தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை 4 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இப்போது தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. குறிப்பாக நம்ம தென் மாவட்டங்களில் பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்குது. அதாவது திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் உட்பட இந்த ஒரு 3 மாவட்டங்களில் பல பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இடியுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிரமான மழை, ஒரு குறிப்பிட்ட இடங்களில் கனம் முதல் மிக கனமழையும் பெஞ்சிட்டு இருக்குது. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாக இருக்குது. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் எங்கெங்கே இடிமழை மேகங்கள் உருவாகி இருக்கிறது நீங்கள் எந்த ஒரு மேப்பில் பார்க்கலாம். நீங்கள் பார்க்கும்போது தெரிய வரும். ஆல்மோஸ்ட் நம்ம சொன்ன அந்த 3 மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுடைய தூத்துக்குடி மாவட்டம், நம்மளுடைய கொங்கு மாவட்டங்களான கோவை, ஈரோடு மாவட்டங்களையும் திருச்சி மாவட்டங்களையும் இடி மின்னல்கள் உருவாகிட்டு இருக்குது, இடிமழை மேகங்கள் உருவாகிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் அதாவது கடந்த சில நாட்களாக பெஞ்சிட்டு இருந்த மழை மண்டலங்கள் வாரியாக மழை பெஞ்சது. அதாவது முதல்ல வட மாவட்டங்களில் மழை பெஞ்சது, அடுத்தது தென் மாவட்டங்களில் பெஞ்சுது, அடுத்து கொங்கு மண்டலங்களையும் சில நாட்களில் பெஞ்சிட்ருக்கு. இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள் மற்றும் கொங்கு மாவட்டங்கள் இணைந்து மழை பெஞ்சிட்ருக்கு. வட மாவட்டங்களில் பெருசாக இப்போதைக்கு மழை இல்லை. இந்த நேரத்தில் இந்த ஒரு மழைக்கு சாதகமாக இருந்த அந்த ஒரு காற்று சுழற்சியுடைய தீவிரம் குறைய போகுது. இந்த இனி வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விரிவான வானிலை அறிக்கையை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அதாவது கடந்த 2-3 நாட்களாக நம்ம சைட்லேருந்து வீடியோ பதிவு கொடுக்க முடியல. ஜஸ்ட் ஒரு சென்னை ட்ராவல் இருந்ததுனால அந்த அளவுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் பல இடங்களில் மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் இதுக்கு காரணமாக இருந்த அந்த ஒரு காற்று சுழற்சியோடைய அந்த ஒரு இருப்பிடமானது தற்போது மறைய தொடங்கியிருக்கு. அதாவது வங்கக்கடலில் குறிப்பாக தென் மாவட்டங்களை ஒட்டி நம்மளுடைய தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்த அந்த ஒரு காற்று சுழற்சி தற்போது அதோடைய வடிவத்தை இழக்க போகுதுன்னு நாம் சொல்லலாம். ஏன்னா இன்னும் வரக்கூடிய நாட்களில் இன்னும் நம்மளுடைய வியாழன், அதாவது வெள்ளிக்கிழமையிலேருந்து வந்து தென்மேற்கு பருவக்காற்று ஊடுருவல் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்க போகுது. அதாவது வலு குறைந்த தென்மேற்கு பருவக்காற்றுடைய ஊடுருவல் இருக்க போகுது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் இப்போது பெஞ்சிட்டு இருக்க இந்த மழை கூட வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக குறைய போகுது. இந்த ஒரு மழையோட தீவிரம் புதன்கிழமையோட, அதாவது நாளை மறுநாளோட இந்த ஒரு மழையோட தீவிரம் குறையும் நம்ம எதிர்பார்க்குறோம். புதன் அல்லது வியாழக்கிழமையோட அந்த ஒரு மழையோட தீவிரம் குறையும். பிறகு இந்த தென்மேற்கு பருவக்காற்றோடைய ஊடுருவல் இருக்கக்கூடும். இன்னொரு விஷயம் நம்ம இதில் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அதாவது வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாக இருக்குது. அது குறிப்பாக நம்ம முன்னாடியே வந்து வீடியோ பதிவில் சொல்லியாச்சு, வடக்கு ஆந்திரா, அதாவது விசாகப்பட்டினத்தை ஒட்டி உருவாகுதுன்னு சொல்லியிருந்தோம். அது இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகலை. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக தெரிஞ்சிடும். அதாவது அந்த ஒரு நிகழ்வு எங்கே உருவாகுது, எப்படி மழை இருக்கலாங்கிறது நாளைக்கு கொடுக்குற வீடியோ பதிவில் இன்னும் ஒரு அடுத்த ஒரு 5 நாட்களுக்கு எப்படி இருக்கும் வானிலை எப்படி இருக்க போகுது, எங்கெங்கே தமிழ்நாட்டில் மழை இருக்குங்கிற தகவல் இருக்க போகுது. இந்த நேரத்தில் இந்த ஒரு காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா இன்கேஸ் இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வட மாவட்டங்களுக்கு சாதகமான நிலையில் உருவாச்சுன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு இன்னும் சாதகமாக மழை பெய்யும். ஆனால் இப்போதைக்கு இருக்கக்கூடிய மாடல்ஸ் கண்டிஷனாக இருக்கட்டும், நம்மளுடைய சரி இயற்கையுடைய வானிலை நிகழ்வுகளை பொறுத்து பார்க்கும்போது நமக்கு அது வந்து பார்த்திங்கன்னா ஃபேவரபிள் கண்டிஷன் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இது சாதகமான நிலையில் உருவாகுமாங்கிறது தற்போதைக்கு சந்தேகம் தான். இந்த ஒரு நிலை உருவாகிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்மேற்கு பருவக்காற்றுடைய ஊடுருவல் தமிழ்நாட்டுக்கு இருக்க போகுது. ஆனால் அடுத்த 4-5 நாட்கள், அதாவது அடுத்த ஒரு 3-4 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 முதல் 4 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யக்கூடிய இடங்களில் முதல்ல பார்த்துருவோம். தென் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களில் பரவலாக நல்ல மழை பெய்யும். தென் மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது கனமழை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டம்னு பார்க்கணும்னா நம்ம தேனி மாவட்டம், அதே போல் மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா கன முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதாவது கொடைக்கானல் பகுதிக்கு அடுத்த ஒரு 3 நாளைக்கு செல்றதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் நம்மளுடைய திருச்சி மாவட்டத்தில் நேற்று ஒரு பரவலாக மழை இருந்தது. ஆனால் அடுத்த 2-3 நாட்களுக்கு திருச்சி மாவட்டத்திலையும் ஒரு பரவலாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். மணப்பாறையாக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், துறையூர் சரௌண்டிங், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கரூர் மாவட்டத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 2-3 நாட்களுக்கு இருக்குது. நாமக்கல், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களையும் அடுத்த 3 நாட்களுக்கு நம்ம வந்து கனமழை எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு மழை புதன்கிழமை வரைக்கும் இருக்குங்களா, எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்களில் மட்டும் மழையோட தட்டுப்பாடு ஏற்படும். அதாவது மழையானது அடுத்த 3 நாட்களுக்கு இந்த பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்களில் மழை பெருசாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அந்த கோயம்புத்தூர் மாவட்டம் இந்த அவிநாசி சரௌண்டிங்காக இருக்கட்டும், மேட்டுப்பாளையமாக இருக்கட்டும், அந்த சரௌண்டிங்லாம் ஓரளவுக்கு பரவலாக நல்ல மழை பெய்யும். திருப்பூர் மாவட்டத்திலையும் இந்த தாராபுரம் சரௌண்டிங், பல்லடம் பகுதி இந்த இடங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமான முதல் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம், திருச்சி, சேலம், தருமபுரி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் நம்ம தினசரி அடுத்த 3 நாட்களுக்கு மழை எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு 3 முதல் 5 மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை பெறக்கூடிய இடத்துல இருக்குது. பிற மாவட்டங்கள் புதுக்கோட்டை, நாகை, தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் அவ்வப்போது சில இடங்களில் மிதமான முதல் லேசான மழை காணப்படும். தமிழ்நாட்டுடைய தென் கடலோர மாவட்டங்கள், டெல்டா கடலோர மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் லேசான மழை காணப்படும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் அடுத்த 3 நாட்களுக்கு எங்கே நல்ல மழை பெய்யும் சொல்லியாச்சு. இருந்தாலும் நம்முடைய 27ஆம் தேதி வரைக்கும், அதாவது மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம், இந்த வாரம் இறுதி வரைக்கும் ஓரளவுக்கு மழை இருந்தாலும் அடுத்த வாரத்திலிருந்து செப்டம்பர் மாதம் முதல் வாரம் இறுதி வரைக்கும் பெருசாக மழை இல்லாத மாதிரி கணினி சார்ந்த கணிப்புகள் காமிக்கிறாங்க. நீங்கள் அதை வந்து இந்த ஒரு மாடலில் பார்க்கும்போது தெரிய வரும். அதாவது 27ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி செப்டம்பர் வரைக்கும் பெருசாக இல்லாத மாதிரி மழை காமிச்சிருக்காங்க. அதே போல் மேலே இருக்கிற ஒரு படத்தில் நீங்கள் வந்து பார்க்கும்போது அந்த ஒரு மழையும் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அடுத்த 3 நாட்களுக்கான மழை தான். ஆனால் அவங்க வந்து ஒரு வாரத்துக்கு காமிச்சிருக்காங்க. மோரோவர் வந்து பார்க்கும்போது இதுதான் இப்போதைக்கு உள்ள தகவல். இருந்தாலும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீக்லிஸ் அப்டேட், அதாவது வாராந்திர வானிலை படங்கள் நாளைக்கு அப்டேட் ஆகும். அந்த அப்டேட்டை பேஸ் பண்ணி நம்ம இன்னும் அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கலாம், வானிலை நிகழ்வுகள் எப்படி இருக்குங்கிற ஒரு வானிலை அறிக்கை நாளைக்கு இருக்கும். மறக்காமல் அந்த ஒரு வீடியோவை பாருங்கள். அந்த ஒரு வீடியோவில் இன்னும் தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு இருக்குது. நம்ம இதோட வந்து ஒரு வீடியோ பதிவை முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை எதாவது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்ட நண்பர்கள் உங்கள் ஊரில் மழை பெய்தால் உங்கள் சரௌண்டிங்கில் எங்கே மழை பெஞ்சாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.